இன்றைக்கி IPL மேட்ச்சில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் விளையாட போகிறாங்க. இந்த மேட்ச் பார்த்திங்கன்னா RCB க்கு ரொம்பவே முக்கியமான மேட்ச்சு. ஏன்னா இன்னும் ஒரு 8 மேட்ச் தான் இருக்குது அவங்களுக்கு. அந்த 8 மேட்ச்சில் அட்லீஸ்ட் பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆகணும்னா 7 மேட்ச் ஜெயிக்கணும். ஸோ அவங்களுக்கு இனிமேல் வர ஒவ்வொரு மேட்சுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மேட்ச்சு. பட் அதர்ஸ் SRH பார்த்தீங்கன்னா அவங்க நல்லாவே விளாட்றாங்க. பேட்டிங் பவுலிங் எல்லாமே நல்லா விளாட்றாங்க. வின் பண்ணியிருக்காங்க, லாஸ் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க ஒரு நல்ல டீமாக இருக்காங்க. அவங்க ஜெயிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. பட் இன்றைக்கி நம்ம அஸ்ட்ராலஜிக்கல் ப்ரெடிக்ஷன் படி எந்த டீம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். Virat Kohli மட்டும்தான் பெங்களூரில் அடிக்கிறாரு. ஸோ மற்ற யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஃபாஃப் கொஞ்சம் விளாட்றாரு. ஸோ இன்றைக்கி மேக்ஸ்வெல் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு கையில் இன்ஜுரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யார் விளாட்றான்னு பார்ப்போம். பட்டு இன்றைக்கி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஜெயிக்க தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் நம்ம ப்ரெடிக்ஷன் வருது. இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.